ஏல அண்ணே, ரோட்ல வண்டியில ரொம்ப வேகமா போறீங்க. அது நைட்டு டைம்ல ஒரு சிலவங்க ரொம்ப வேகமா போறீங்க. இந்த நேரத்துல மானு காட்டு பண்ணலாம் ரோட்டை கடந்து போகுது. ஆமா, ரோட்டை கடந்து போகுது. நீ அது மேல வண்டியை விட்டுட்டேன்னா உன் மண்டையும் கையும் காலும் ஒடிஞ்சிரும். அதுக்கும் சேதாரம். அது வாயிலா ஜீவை, அதுக்கு ஒண்ணும் தெரியாது. நீ தான் ஆறறிவு உள்ள புத்திசாலி ஆயிச்ச, நீ தான் பார்த்து போகணும். ஏன்னா இந்த ஃபாரஸ்ட் ஆபீசர் சார்லாம் அங்கங்க போர்டு வச்சிருக்காங்க. இதுல வனவிலங்கு நடமாடுற பகுதி, மெதுவா போங்கன்ட்டு. அதெல்லாம் பார்த்து போங்க. நேத்து தென்காசிக்கு போயிட்டு இந்த அத்தியூத்து பக்கம் வர ஒரு மானு சரட்டுன்னு போகுது. ஆமா, எனக்கே கொலை நடுங்கிட்டு. நானே மெதுவா தான் போவேன் அந்த நேரத்துல போயிட்டு. அதனால பார்த்து நிதானமா போங்க. உடனே அறிவாளியெல்லாம் கேள்வி கேட்பீங்க, காட்டு விலங்கு எதுக்கு ரோட்டுக்கு வருதுன்னு. அது தண்ணி குடிக்கிறது தொட்டிலாம் காட்டுல கட்டி தான் வச்சிருக்காங்க ஃபாரஸ்ட் ஆபீசர். அது ஒன்று ரெண்டு தப்பி வந்துருது. என்ன பண்ண முடியும்? அதுக்கு அறிவு அவ்வளவுதான். ஆனா உனக்கு தான் அறிவு நிறைய இருக்க, நீ தான் பார்த்து போகணும். திருநெல்வேலி தென்காசி போற ரோடு, அது மாதிரி வீக்கப்புறம் ரோடு, அம்பைக்கு போற இந்த இடகால வரைக்கும் உள்ள ரோடுலாம் மான் நடமாட்டம் அதிகமா இருக்கு.